வணக்கம் and welcome to random days in my life. அதிகாலையில் 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே நம்மளுக்கு எதுக்கு விழிப்பு வருது அப்படின்னு சொல்லி எப்போவாச்சும் நீங்கள் நினச்சிருக்கீங்களா? எல்லாருக்கும் இது வர்றது இல்லைங்க. நம்ம வந்துட்டு தெய்வத்துக்கும் நம்மளுக்கும் வந்து பிரபஞ்ச சக்திக்கும் நம்மளுக்கும் வந்துட்டு நேரடி தொடர்பு இருக்கிறத காட்டுறதுக்கான அறிகுறி தான். பிரபஞ்சம் வந்துட்டு நம்ம வாழ்க்கை வந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டுட்டு போகிறதுக்காக நம்மளை வந்துட்டு தொடர்பு கொள்ள வேண்டிய நேரம் அது. இது எல்லாரும் தூங்குறாங்களே, எல்லாருக்குமே அந்த நேரத்தில் விழிப்பு வருதுன்னா அப்படிலாம் இல்லைங்க. உங்களுக்கு விழிப்பு வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு இந்த பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தங்க. சும்மா நம்மளுக்கு யூரின் வருது அந்த நேரத்தில் நாம் வந்துட்டு எந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டு வந்து திருப்பி படுத்துக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரபஞ்சம் வந்துட்டு நம்மளை வந்து எழுப்பி விடுதுங்க. அந்த நேரத்தில் நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை கொடுத்து நம்மளுக்கு பாத்ரூம் வந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம எந்திரிப்போம், இல்லைன்னா நம்ம தொடர்ந்து தூங்கிட்டு இருப்போம் இல்லையா? அதனால் நம்ம உடல் ரீதியாக ஏதோ ஒரு இதை செஞ்சு அந்த நேரத்தில் வந்து நம்ம எந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டு நம்ம வந்து படுத்துடுறோம். ஒரு சிலர் வந்துட்டு என்ன செய்கிறாங்க, வந்து பூஜை பண்ணுறாங்க, Brahma Muhurtha Poojai, அடுத்து வந்துட்டு தியானம் பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. ஒரு நம்ம பெரும்பாலான மக்கள் வந்துட்டு நம்ம தூங்கிடுறோம், திருப்பி பாத்ரூம் போயிட்டு வந்து படுத்து தூங்கிறோம். இது அவ்வளோ சீக்கிரத்தில் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு சான்ஸ் கிடையாது. உங்களை வந்துட்டு பிரபஞ்சம் தேர்ந்தெடுத்திருக்கு. நீங்கள் வந்துட்டு நேரம் அப்படிங்கிறது ஒரு உயிர்ப்புள்ள தெய்வ சக்திங்க. அந்த தெய்வ சக்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு அற்புதமான ஒரு பிரபஞ்ச நேரம். இந்த நேரம் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்கும் வந்து வாய்த்து கிடைச்சி விடாது. அப்போ வந்து நாம் வந்து முழிப்பு வருது அப்படின்னு சொன்னால் நம்ம எவ்வளோ பெரிய பாக்கியவான்கள்னு சொல்லிட்டு நினச்சிக்கணும். இந்த நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரம் பார்த்தோம்னு சொன்னால் அந்த நேரத்தில் நம்மளுக்கு முழிப்பு வருது அப்படிங்கிறதுக்கே நாம் இப்போ போன ஜென்மத்துலேயும் சரி பல ஜென்மாக்களாக வந்து பண்ணி வந்த புண்ணியத்தின் பலனாக தான் நம்மளுக்கு வந்துட்டு அந்த விழிப்பு நிலையே வருது. அந்த நேரத்தில் அந்த நேரம் இருக்கு இல்லையா, நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு உயிர்ப்புள்ள ஒரு தெய்வீக பிரபஞ்ச சக்தி. இந்த நேரம் உயிருள்ள பிரபஞ்ச சக்தி அப்படின்னு சொல்லிட்டு வேதங்களையும் சரி நிறைய சாஸ்திர சம்பிரதாயங்களையும் சரி சொல்லப்பட்டிருக்குங்க, புராணங்களையும் சரி. சரி, நம்ம அந்த நேரத்தில் வந்துட்டு நம்மளுக்கு விழிப்பு வருது இல்லையா, 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே. சரி, பிரபஞ்சம் நம்மளுக்கு என்ன தான் சொல்ல வருது அப்படி நிறைய ரகசியங்களை இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரம்மா என்றால் நேரம், நம்மளை வந்து படைத்தவருடைய நேரம், அவருக்கே மட்டும் உரித்தான Brahma Muhurtham. அந்த பிரம்மா அப்படிங்கிறது நம்மளோட படைத்தவரோட அந்த அதிசயமான நேரம். அந்த நேரம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரங்க. அது Muhurtham அப்படிங்கிறதுமே ஒரு நேரம், நம்ம படைத்தவருடைய நேரம் பிரம்ம முகூர்த்தன்றது. அந்த நேரம் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கிறது.
அவ்வளோ ஒரு அபூர்வ சக்திங்க. நீங்கள் இந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் எந்திரிச்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு தெய்வ சக்தி நம்மளை வந்து ஆட்கொள்ளும். நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். நம்ம பார்த்திங்கன்னு சொன்னால் நம்மளோட தலைமுறையே பார்த்திங்கன்னு சொன்னால் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போகும். இவங்க வந்து நல்லா வாழ்வாங்க வாழணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க வாழ்த்துறாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கை நிலைமை மாறும். இதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் நம்மளுக்கு இந்த நேரத்தில் வந்துட்டு அந்த இருளும் பகலும் சேர்ந்து ஒரு சங்கமிக்கிற ஒரு நேரம் தான், ஆரம்பிக்கிற ஒரு நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் கிடைக்கிறதுக்கெலாம் அந்த நேரத்தில் நம்மளுக்கு விழிப்பு வர்றதெல்லாம் நம்ம நினச்சாலும் முடியாதுங்க. நீங்கள் அதுவாகவே இயற்கையாக வரணும். அந்த விழிப்பு நிலை வந்துட்டு இயற்கையாகவே வரணும். அந்த வந்துச்சு அப்படின்னு சொன்னால் மிஸ் பண்ணிடாதீங்க. இருளும் பகலும் சந்திக்க தயாரான ஒரு நேரம். அந்த நேரம் தெய்வ சக்திகளும் இந்த பிரபஞ்ச சக்தி, இந்த தெய்வ சக்தி, அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னால் சித்தர்கள் அனைவருமே பார்த்திங்கன்னு சொன்னால் சங்கமிக்கிற நேரம். அது வந்து தெய்வ சக்தி உலாவும் நேரம். அது அந்த ஒரு அற்புதமான நேரம் வந்துட்டு எல்லாருக்குமே வாய்க்கிறது இல்லைங்க. எல்லாருக்கும் வராத விழிப்பு நிலை இந்த 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் உங்களுக்கு மட்டும் ஏன் வருது? இந்த தெய்வீக சக்தி உங்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்குன்னு அர்த்தங்க. நம்மளுக்கு உடல் உபாதைகளை கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து எழுந்திருப்போம். சும்மா நம்ம தூங்கிட்டு இருந்தோம்னா சரி யூரின் போகணும் அப்படின்ற ஒரு உந்துதலை வந்து நம்ம உடம்புக்கு வந்துட்டு அந்த நேரம் கொடுக்குது. அந்த நேரம் ஒரு நல்ல ஒரு ஜில்லுன்னு ஒரு நல்ல ஒரு இனிய காலை பொழுது ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் ஒன்றும் வேணாங்க, நீங்கள் ஜன்னலை திறந்து வச்சு நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னாலே போதுங்க. அப்படியே ஒரு நல்ல ஒரு தெய்வீக உணர்வு நம்மளுக்கே வந்து உருவாகும். எனக்கே சில சமயங்களில் இந்த மாதிரி நடந்திருக்குங்க. நம்ம ஒன்றுமே இல்லை கீழே, ஆனால் வெறும் தரையில் வந்து நிற்கக்கூடாது, காலுக்கு கீழே ஏதாச்சும் ஒன்று போட்டுக்கணும். என்னடா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தெய்வீக சக்தி, உயிர்ப்பு சக்தி பூமியில் வந்துட்டு போயிடும். அதனால் பாருங்கள், பெரும்பாலும் பெரியவங்க வந்துட்டு கீழே ஏதாச்சும் போடாமல் சாமி கும்பிடக்கூடாது, நிற்கக்கூடாது, உட்காந்து ஏதாச்சும் விரிச்சிட்டு தான் உட்காந்து கும்பிடணுவாங்க. அது மாதிரி நீங்கள் ஒன்றும் வேண்டாங்க, நான் சொன்னேங்கிறதுக்காக நீங்கள் வந்துட்டு ஜன்னலை திறந்து வச்சு நீங்கள் வெளியிலலாம் போக தேவையில்லைங்க. ஜன்னல் திறந்து வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டே ஜன்னலை திறந்து வச்சு நீங்கள் இந்த பிரபஞ்ச சக்தியை உங்களால் கண்டிப்பாக உணர முடியுங்க. அந்த தெய்வீக சக்தி நம்ம உடலில் இறங்குறத நம்மளால் உணர முடியும். அந்த அந்த தெய்வீக நேரம், அந்த நேரம் பாருங்கள், எல்லாருக்குமே வாய்க்கிறது இல்லை. எல்லாருமே பாருங்கள், எல்லோரும் தூங்கிட்டு இருக்க அந்த நேரத்தை இந்த பிரபஞ்ச சக்தி வந்துட்டு உங்களை ஒரு ஊடகமாக தேர்ந்தெடுத்திருக்கு. உங்களுக்கு வந்துட்டு இது இந்த ஜென்மத்தோட தொடர்பு கிடையாது, இது பல ஜென்மாக்கள் தொடர்ந்து வந்த உறவு. இந்த தெய்வீக சக்தி வந்துட்டு உங்களை மட்டும் வந்து தேர்ந்தெடுத்து அந்த நேரத்தில் வந்துட்டு எழுப்புது அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெரிய மகா சக்தி உங்ககிட்ட இருக்குது. உங்கள் வந்துட்டு நீங்கள் பல ஜென்மாக்களை பண்ண புண்ணியங்கள் காரணமாக தான் உங்களால் இந்த நேரத்தில் எந்திரிக்க முடியுது. எல்லாருக்கும் அந்த அந்த விஷயம் வந்து வாய்க்கிறது இல்லைங்க. நீங்கள் எத்தனையோ ஜென்மா கடந்து வந்திருக்கீங்க. அத்தனை ஜென்மா கடந்து வந்துட்டு அப்போல்லாம் பண்ண ஏதோ நல்ல விஷயங்களால் தெய்வம் வந்து உங்களை தேர்ந்தெடுத்திருக்கு. இந்த பிரபஞ்ச நேரத்தில் உங்களை வந்துட்டு எழுப்புறதுக்கு உங்களோட உடலை வந்துட்டு ஒரு ஊடகமாக பயன்படுத்துது. நீங்கள் பாத்ரூம் போக தூண்டுதலாக வந்துட்டு தாங்க நீங்கள் வந்துட்டு அந்த நேரத்தில் பாத்ரூம் போகிறது. இது நம்ம ஏதோ ஒரு பெரிய வியாதி வந்துருச்சோ, நம்மளுக்கு இந்த நேரத்தில் வந்துட்டு பாத்ரூம் வருது, எழுப்பி எந்திரிச்சு போகிற மாதிரி இருக்கே அப்படின்லாம் நீங்கள் நினைக்க தேவையில்லைங்க. இது வந்து பிரபஞ்ச சக்தி உங்களை வந்துட்டு ஒரு ஊடகமாக தேர்ந்தெடுத்திருக்கு. நீங்கள் வந்துட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு மாறணும்னு சொல்லி விருப்பப்படுது பிரபஞ்சம் அப்படின்னு நீங்கள் வந்து அர்த்தமாக வந்து எடுத்துக்கணுங்க. சரி, இவ்வளோ நாளாக வந்துட்டு நீங்கள் 3 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே எந்திரிக்கிறீங்க இல்லையா? அந்த பாத்ரூம் போயிட்டு வந்து படுத்துறீங்க. இதை வந்து நீங்கள் உங்களுக்கு புரியாது இல்லையா? இப்போ இந்த பதிவு பார்த்த முன்னாடி உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கும். இந்த தெய்வம் வந்துட்டு உங்களுக்கும் தெய்வத்துக்குமான ஏற்படுத்தி கொடுத்த ஒரு சந்திப்பு வந்துட்டு நீங்கள் இழந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அர்த்தங்க. அதாவது தெய்வம் உங்களை நேரடியாக தொடர்பு கொள்ள விரும்புது அந்த நேரத்தில். அப்போ வந்து நீங்கள் இந்த சந்திப்பை வந்து வேண்டாம், எனக்கு இந்த சந்திப்பு வேண்டாம் அப்படின்னு மறுக்கிறப்படுறதா ஒரு அர்த்தமாயிருதுங்க. அதனால் பாருங்கள், இனிமே வந்துட்டு நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். இனிமேல் நீங்கள் வந்து இந்த நேரத்தில் விழிப்பு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் சுதாரிச்சுக்கோங்க. தெய்வம் வந்து உங்களை தேடுது, தெய்வம் வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் செய்ய காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்காக வந்து தெய்வம் அந்த நேரத்தில் காத்துக்கிட்டு இருக்கு. தெய்வமே உங்களுக்காக இறங்கி வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தை நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நாம் வந்துட்டு அந்த நேரத்தை வேஸ்ட் பண்ணுறோம், நம்ம திருப்பி போய் படுத்து தூங்கிடுறோம், பாத்ரூம் போயிட்டு நம்ம திருப்பி தூங்கிடுறோம் அப்படின்னு சொன்னால் தெய்வத்தை சந்திக்கிறதுக்கு நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுத்த அந்த சந்தர்ப்பத்தை வந்து இழக்கிறதா அர்த்தங்க. இது வந்து தெய்வம் நேரம் நின்று நம்மக்கிட்ட பேச போகிறதில்ல. ஒரு சூட்சமமான ஒரு விஷயம். அந்த நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சிட்டு ஒன்றும் இல்லை, அப்படியே வானத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அப்படியே தன்னை மறந்து உங்களுக்கு வந்துட்டு அந்த தெய்வீக சக்தி உங்களை ஆட்கொள்கிறத உங்களால் நல்லாவே உணர முடியுங்க. சரி, எவ்வளவோ பேர் இருக்கும்போது எனக்கு மட்டும் ஏன் அந்த நேரத்தில் எனக்கு விழிப்பு வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா, பல ஜென்மாக்களை நீங்கள் பண்ண நல்ல விஷயங்களின் பயனாக தாங்க இந்த ஜென்மாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த நேரத்தில் விழிப்பு வருது. தெய்வம் வந்து உங்களை நேரடியாக தொடர்பு கொள்ள விருப்பப்படுது. உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் பண்ணக்கூடிய புண்ணியங்கள், பிரார்த்தனைகள் இது எல்லாமே சேர்ந்து தான் தெய்வத்துக்கும் உங்களுக்குமான நேரடி தொடர்பை ஏற்படுத்த முயற்சி பண்ணுது. அந்த நேரத்தை வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. சரி, இந்த 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே நம்மளுக்கு விழிப்பு நிலை வருது இல்லையா? அந்த நேரத்தில் வந்துட்டு இந்த தெய்வங்களும் சரி உங்களோட முன்னோர்களும் சரி உங்களை வந்து தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. அதனால தான் பாருங்கள் உங்களுக்கு வந்து யூரின் வர்ற மாதிரி சிறுநீர் கழிப்பது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி உங்களை வந்து எழுப்பி விட்றாங்க. இது வந்து பல ஜென்மாக்களாக தொடர்ந்த ஒரு நிலைங்க. நீங்கள் எவ்வளவோ பண்ண புண்ணியத்தின் பலனாக தான் உங்களுக்கு இந்த ஜென்மாக்களில் வந்துட்டு இது வாய்க்க பெற்றிருக்கு. அதையும் நம்ம வந்துட்டு புறந்தள்ளிட்டு நாம் வந்து தூங்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து சரியாக இருக்காதுங்க. நம்ம வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு போகணும். அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் நம்மளோட முன்னோர்களும் அந்த நேரத்தில் நம்மளை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணுறாங்க. அவங்க வந்து இப்போ உடலாக இல்லை அப்படின்னு சொன்னாலுமே அவங்க என்ன அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ஆத்மாவாக இருக்காங்க. நம்மளோட குலதெய்வ வடிவிலையும் வந்துட்டு நம்மளோட முன்னோர்கள் மிக மிக நல்ல முன்னோர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் புண்ணிய ஆத்மாக்கள் தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு குலதெய்வமாக இருக்காங்க. அவங்களுமே வந்து உங்களை அந்த நேரத்தில் தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணுறாங்க. பிரபஞ்ச சக்தியும் சரி, தெய்வங்களும் சரி, எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை அப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய புண்ணிய ஆத்மான்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சி பாருங்கள். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும்போது அது வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். அந்த நேரத்தில் நம்ம வந்து விழிச்சு நம்ம வந்து திருப்பி படுத்து தூங்க போயிடவே கூடாதுங்க.
சில சமயங்களில் இந்த மாதிரி முன்னோர்களும் சரி, நம்மளோட குலதெய்வங்களும் சரி, நம்ம பிரபஞ்ச சக்திகள், தெய்வ சக்திகள் எல்லாம் இது நம்மளை எதுக்காக இந்த நேரத்தில் தொடர்பு கொள்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நம்மளை எழுப்பி விடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம விழிப்பு வந்துடுது அப்படின்னு சொன்னால், நம்மளுக்கு நடக்க இருக்கக்கூடிய பெரிய ஆபத்துக்களையும் சரி, பெரிய இழப்புகளையும் சரி முன்கூட்டியே அறிவிக்கிறதுக்காக கூட இருக்கலாங்க. அடுத்து நம்மளுக்கு நடக்கக்கூடிய பெரிய நல்ல விஷயங்களை முன்கூட்டியே நம்மளுக்கு தெரிவிக்கிறதுக்காகவும் இருக்கலாம். அவங்க வந்துட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க இல்லையா, நீங்கள் வந்துட்டு இப்போ திதி தர்ப்பணம் இதெல்லாம் கொடுக்குறீங்களா, தேவசம் இதெல்லாம் கொடுக்குறீங்க இல்லையா, அதனால வந்துட்டு உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக கூட இருக்கலாம். இப்படி பல காரணங்கள் இருக்குங்க. இந்த நேரத்தில் நம்மளுக்கு விழிப்பு வருது அப்படின்னு சொன்னால் அதை வந்து நம்ம எக்காரணத்தை கொண்டு உதாசீனப்படுத்தக்கூடாதுங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கலாம், பெரிய கஷ்டத்தில் இருக்கலாம், துயரத்தில் இருக்கலாம், துக்கத்தில் இருக்கலாம். இந்த மாதிரி நேரங்களில் அவங்க வந்துட்டு உங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்காக கூட உங்களை வந்துட்டு தேடி வரலாம். அந்த நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சு இந்த பாத்ரூம் போகிறோம், நம்மளுக்கு யூரின் வருது, போயிட்டு நம்ம வந்து படுத்துக்குவோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் அவங்க உங்கள் கூடவே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்துட்டு உங்களுக்கு மிக மிக அருகிலேயே இந்த பிரபஞ்சம் இருக்குங்க. பிரபஞ்சமும் சரி, தெய்வங்களும் சரி, குலதெய்வங்களும் சரி, உங்கள் முன்னோர்களும் சரி, எல்லாருமே இருக்காங்க. உங்களோட இஷ்ட தெய்வங்களும் இருக்காங்க. நீங்கள் மற்ற நேரத்தில் நீங்கள் கோயில் கோயிலாக போயிட்டு எங்கெங்கேயோ போயிட்டு யார் யாரையோ தேடி போய் நீங்கள் வந்துட்டு உங்களோட பிரார்த்தனைகளையும் உங்களோட கஷ்டங்களையும் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த பிரபஞ்ச நேரத்தில் தியானத்துலேயும் சரி, நேராகவே நீங்கள் வந்துட்டு ஒரு துணியை, ஒரு போர்வையை ஏதோ ஒன்று விரிச்சிட்டு உட்காந்து நேராகவே நீங்கள் பேசலாம். உங்கள் முன்னோர்கள்ட்ட பேசலாம். கண்ணை இறுக்கி மூடிட்டு தனி அறையில் உட்காந்து யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணாமல் கிழக்கு பக்கமோ வடக்கு பக்கமோ மேற்கு பக்கமோ பார்த்து திரும்பி உட்காந்துட்டு நீங்கள் ஒரு அமைதியான சூழ்நிலையில் நீங்கள் தெய்வங்கள்ட்ட என்னென்ன பேச முடியும், இல்லை உங்கள் முன்னோர்கள் உங்கள் பக்கத்தில் இருந்தாங்கன்னா என்னென்ன பேச முடியும், எல்லாமே பேசலாம். அதுகள் அந்த விஷயங்களுக்கு எல்லாமே தீர்வு கிடைக்கும். இந்த மாதிரி நம்மளை அந்த தெய்வங்களே தொடர்பு நினைக்க வேண்டிய இந்த பிரபஞ்ச நேரத்தை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. நம்ம வந்து குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாச்சும் இந்த 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே நம்மளுக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்குது, என்னென்ன வேண்டுதல்கள் இருக்குது, நம்ம முன்னோர்கள்ட்ட பேசணுமா, நம்மளோட இல்லை நம்ம தாய் தந்தை இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்கள்ட்ட பேசணுமா, இல்லை நம்மளோட குலதெய்வங்கள்ட்ட பேசணுமா, நம்மளோட இஷ்ட தெய்வங்கள்ட்ட பேசணுமா, இல்லை நம்ம விருப்பப்படுற எந்த ஒரு தெய்வத்துக்கிட்டையும் பேசணுமா? நீங்கள் ஒன்றும் இல்லை, உட்காந்து தியானம் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு ஏதாச்சும் ஒரு துணி நல்லா விரிச்சிட்டு அந்த உட்காந்து நீங்கள் வந்துட்டு மனசார பேசுங்க. அந்த நேரத்தில் வந்துட்டு அவங்கக்கிட்ட ஒரு சூட்சமமான உருவில் அவங்க வந்து நீங்கள் பேசுகிறது எல்லாமே கேட்குறாங்க. அதுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாகவே தீர்வும் கொடுப்பாங்க. இது நிறைய பேரோட வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள்ங்க. இந்த கட்டாயமாக வந்து செய்யுங்க. இதை வந்து உதாசீனப்படுத்தாதீங்க. நீங்கள் வந்து பல ஜென்மாக்களை கடந்து வந்திருக்கீங்க இந்த விஷயத்துக்காக. இந்த பிரபஞ்ச நேர சந்திப்புன்றது எல்லாருக்குமே வாய்க்கிறது இல்லை. நீங்கள் சொல்ல முடியாது, கோடியில் ஒருத்தராக கூட இருக்கலாம். அதனால் பாருங்கள், இந்த நேரத்தில் வந்து உங்களோட தெய்வங்கள்கிட்ட நீங்கள் மனசுருகி பேசுங்க. நீங்கள் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் வந்துட்டு ஒரு ஜன்னல் ஓரத்தில் போய் நின்றுட்டு கீழே ஒரு துணியை விரிச்சிட்டு அது மேலே ஏறி நின்றுட்டு ஜன்னல் திறந்து வச்சுட்டு நீங்கள் வானத்தை பார்த்து அந்த பிரபஞ்ச சக்தியை மனசில் உள்வாங்கிட்டு நீங்கள் என்ன பேசணுமோ, தெய்வத்திட்ட பேசணுமா, யார்கிட்ட நீங்கள் தெய்வ சக்திக்கிட்ட பேசணுமா, இல்லை முன்னோர்கள்ட்ட பேசணும், இல்லை உங்கள் குலதெய்வங்கள்ட்ட பேசணுமா, நீங்கள் வேணுன்றதை கேட்கலாங்க. என்ன ஒரு பிரார்த்தனை இருக்கோ அது தெய்வத்துக்கிட்ட நீங்கள் வந்து தாராளமாக கேட்கலாம். அதை உங்கள் வாழ்க்கை நிலைமையே மாற்றக்கூடியது. இது வந்துட்டு நீங்கள் ஒன்றுமே செய்ய குளிக்கணும்னு தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லை. பாத்ரூம் போகிறீங்களா, நீ யூரின் போகிறதுக்கு எழுந்திரிக்கிறீங்க இல்லையா, போயிட்டு முகம் கை கால் மட்டும் கழுவிக்கோங்க. கழுவிட்டு வந்துட்டு நீங்கள் நின்று இந்த மாதிரி கேட்கலாம். நீங்கள் வந்துட்டு பெண்கள் பீரியட்ஸ் ஆன நிலைமையில இதெல்லாம் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். நம்ம வந்து ஆத்மாவை மட்டும்தான் இந்த பிரபஞ்ச சக்தி பார்க்குது, நம்ம உடம்பை பார்க்குறது கிடையாது. அதனால் இந்த பிரார்த்தனைக்கு வந்துட்டு நீங்கள் குளிச்சுட்டு வந்து செய்யணும்லாம் அவசியம் இல்லைங்க. சும்மா முகம் கை கால் மட்டும் கழுவிட்டு நீங்கள் இதே முறைப்படி நீங்கள் வந்து வேண்டுதல் வைங்க. இதை பற்றி இன்னும் நிறைய சூட்சும ரகசியங்கள் இருக்குங்க. அது நம்ம பார்ட் 2ல் பார்க்கலாம். வீடியோ வந்து ரொம்ப பெருசாயிரும், அதனால் பாருங்கள். நீங்கள் வந்து மறக்காமல் செய்யுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Thank you so much. Take care. Bye. Subscribe பண்ணிக்கோங்க.